பொதுவாக எல்லாரும் அவங்க நடிக்கிற எல்லா படமும் ஹிட் ஆகணும்னு தான் நினைப்பாங்க. அதுலேயும் அவங்க நடிக்கிற முதல் படம் கண்டிப்பாக ஹிட் ஆகணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி நம்ம தமிழ் சினிமாவில் அவங்க நடித்த முதல் படமே ஹிட்டு கொடுத்த செலிப்ரிட்டிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஜெயம் ரவி. இவரோட முதல் படம் ஜெயம். இந்த படம் ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆச்சு. இதோட டைரக்டர் அவரோட அண்ணன் மோகன் ராஜா தான். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் பயங்கர ஹிட் கொடுத்துருச்சுனே சொல்லலாம். அடுத்ததாக கார்த்தி. அவர் நடித்த முதல் படம் பருத்தி வீரன். இந்த படம் அமீர் டைரக்ஷனில் ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்த படம் ஒரு வருஷம் தேட்டர்லலாம் ஓடி ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து மாதவன். அவர் நடித்த முதல் படம் அலைபாயுதே. இந்த படம் ரெண்டாயிரத்தில் ரிலீஸ் ஆச்சு. இது பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருச்சு. இந்த மூவி அவருக்கு ஒரு பயங்கரமான கேர்ள்ஸ் ஃபேன் பேஸ் கொடுத்துருச்சு. அடுத்து விக்ரம் பிரபு. கும்கி தான் அவரோட முதல் படம். பிரபு சாலமன் டைரக்ஷனில் இந்த படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல ஹிட் கொடுத்துருச்சுனே சொல்லலாம். அடுத்து பார்க்க போகிறது விஷால். அவர் நடித்த முதல் படம் செல்லமே. இந்த படம் ரெண்டாயிரத்தி நாலில் ரிலீஸ் ஆச்சு. தமிழ் தெலுங்குன்னு ரெண்டு லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் பண்ணாங்க. தெலுங்குலேயும் அவரே தான் டப்பிங் பண்ணியிருப்பார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஹிட் கொடுத்துருச்சுனே சொல்லலாம். அடுத்து பார்க்க போகிறது சூர்யா. அவரோட முதல் படம் நேருக்கு நேர். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு டூயல் ஹீரோ மூவி. இதில் விஜய்க்கு ஈக்குவலான ஒரு ரோலில் சூர்யா பண்ணியிருப்பார். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி சூப்பர் ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து சசிகுமார். அவரோட முதல் படம் சுப்பிரமணியபுரம். இந்த படத்தை அவரே தான் டைரக்ட் பண்ணி நடிச்சிருப்பார். ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுவும் ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்துருச்சு அவருக்கு. அடுத்து சித்தார்த். அவரோட முதல் படம் பாய்ஸ். இந்த படம் ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆச்சு. இதோட டைரக்டர் சங்கர். இந்த படத்தில் உள்ள எல்லா சாங்ஸுமே செம்ம ஹிட் ஆச்சு. வித்தியாசமான ஸ்டோரி டெல்லிங்கில் ஒரு மெசேஜ் உள்ள படமாக இருந்துச்சு. இந்த படம் சித்தார்த்துக்கு நல்ல ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து விஜய் ஆண்டனி. அவர் ஹீரோவாக அறிமுகமான முதல் படம் நான். இந்த படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரிலீஸ் ஆச்சு. வித்தியாசமான கதைக்களமும் ஸ்க்ரீன் பிளேவும் இந்த படத்தில் பாராட்டப்பட்டுச்சு. இது ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்துச்சுனே சொல்லலாம். ஹீரோஸ் பற்றி பார்த்தாச்சு. அடுத்து முதல் படம் ஹிட் கொடுத்த டைரக்டர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அட்லி. இவர் டைரக்ட் பண்ண முதல் படம் ராஜாராணி. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆன இந்த படம் ஒரு விருப்பமே இல்லாமல் ரெண்டு பேர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு சடனாக ஒரு இடத்துல அவங்க லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகி ஹாப்பி லைஃப் லீட் பண்ணுறாங்கன்றத அழகாக படமாக காமிச்சிருப்பார். இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து கார்த்திக் நரேன். இவரோட முதல் படம் துருவங்கள் பதினாறு. இது ஒரு சஸ்பென்ஸான கிரைம் த்ரில்லர் மூவி. லாஸ்ட்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலீஸ் ஆச்சு. இதுவும் அவருக்கு ஒரு நல்ல ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து பார்க்க போகிறது ஹச் வினோத். இவரோட முதல் படம் சதுரங்க வேட்டை. இந்த படம் சொசைட்டியில் நடக்கிற பலவிதமான மோசடிகள் அப்புறம் மக்களோட பேராசையை தூண்டி எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்கன்றதை காமிச்சிருப்பாரு. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் அவருக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து கார்த்திக் சுப்ராஜ். இவரோட முதல் படம் பீட்சா. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ஒரு நல்ல ஹாரர் மூவினே சொல்லலாம்.
இவரோட இந்த முதல் படம் அவருக்கு ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்துருச்சுன்னே சொல்லலாம். அடுத்து எம் ராஜேஷ். இவருக்கு சிவா மனசுல சக்தி தான் முதல் படம். இந்த படம் ஒரு நல்ல காமெடி அண்ட் லவ் ஃபிலிம்னே சொல்லலாம். இது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்துருச்சு அவருக்கு. அடுத்து பார்க்க போகிறது வெற்றிமாறன். இவருக்கு பொல்லாதவன் தான் முதல் படம். இந்த படத்தில் ஹீரோ பைக் வாங்கினதுக்கப்புறம் அவரோட லைஃப் எப்படிலாம் இம்ப்ரூவ் ஆகுது, அதே பைக் திருடு போனதுக்கப்புறம் அவரோட லைஃப் எப்படி தலைகீழாக மாறுதுன்றதையும், அந்த பைக்கை திரும்ப கிடைக்கிறதுக்கு அவர் எவ்வளவு தூரம் போகிறாருன்றத நல்லா ஸ்க்ரீனில் காட்டியிருப்பார். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து வெங்கட் பிரபு. இவரோட முதல் படம் சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு. இந்த படம் ரெண்டாயிரத்தி ஏழில் ரிலீஸ் ஆச்சு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரிலீஸ் ஆன இந்த படம் சில தேட்டர்களில் நூறு நாள் ஓடி சூப்பர் ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து பார்க்க போகிறது லோகேஷ் கனகராஜ். அவரோட முதல் படம் மாநகரம். சென்னைக்கு கனவுகளோடு வர்ற நாலு பேர் சந்திக்கிற பிரச்சனைகள், அப்புறம் ஒரு காமன் வில்லனால் வர்ற பிரச்சனையிலிருந்து ஒன்றா எப்படி நாலு பேர் சேர்ந்து தப்பிக்கிறாங்கன்றத நல்லா ஸ்க்ரீனில் காட்டியிருப்பார். இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினேழில் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு நல்ல சூப்பர் ஹிட் மூவினே சொல்லலாம். அடுத்து பாலா. இவரோட முதல் படம் சேது. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரிலீஸ் ஆச்சு. ஒரு கரடு முரடாக காலேஜில் மாஸ்க் காட்டிட்டு சுற்றுற ஒருத்தன் ஒரு பொண்ணை பார்த்து லவ்ல விழுந்த அப்புறம் எப்படி சாஃப்ட் பர்சனாக மாறுறான்றதையும், தலையில் அவனுக்கு அடிபட்டு அடுத்து அவனோட லைஃப்பில் என்ன நடக்குதுன்றதையும் காட்டியிருப்பார். இந்த படம் போத் டைரக்டர் அண்ட் விக்ரம்க்கு நல்ல ஹிட் கொடுத்துருச்சுனே சொல்லலாம். அடுத்து பார்க்க போகிறது ஏஆர் முருகதாஸ். இவரோட முதல் படம் தீனா. இந்த படத்தில் ஹீரோவா தல அஜித் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் இருந்து தான் தலனி எல்லாரும் அவரை கூப்பிட ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன இந்த படம் ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்துச்சுனே சொல்லலாம். அடுத்து செல்வராகவன். இவரோட முதல் படம் காதல் கொண்டேன். இந்த படம் ரெண்டாயிரத்தி மூணில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தை நாலு லாங்குவேஜில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இது பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பர் ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து பார்க்க போகிறது கௌதம் வாசுதேவ் மேனன். மின்னலே தான் இவரோட முதல் படம். ஒருத்தன் ஒரு பொய் சொல்லி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த உண்மை அவளுக்கு தெரிஞ்ச அப்புறம் என்ன பண்ணுறான்றது தான் இந்த படத்தோட கதை. இது ஒரு ஃபீல் குட் மூவினே சொல்லலாம். இந்த படம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆச்சு. இது பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து எஸ் ஜே சூர்யா. இவரோட முதல் படம் வாலி. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரிலீஸ் ஆச்சு. இது ஒரு நல்ல ரொமான்டிக் த்ரில்லர் மூவினே சொல்லலாம். இது பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பர் ஹிட் கொடுத்துருச்சு. டேரக்டர்ஸ் பற்றி பார்த்துட்டோம். அடுத்து பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் படமே ஹிட் கொடுத்த மியூசிக் டைரக்டர்ஸ் பற்றி தான். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஏஆர் ரஹ்மான். இவர் மியூசிக் பண்ண முதல் படம் ரோஜா. இந்த படத்தில் உள்ள எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து பார்க்க போகிறது ஹாரிஸ் ஜெயராஜ். இவர் மியூசிக் பண்ண முதல் படம் மின்னலே. இந்த படத்துலையும் எல்லா பாட்டும் செம்ம ஹிட் ஆச்சு. அடுத்து அனிருத். இவர் மியூசிக் பண்ண முதல் படம் த்ரீ. இந்த படத்தில் உள்ள வைத்திஸ் கொலவரி சாங் பயங்கர ஹிட் ஆச்சு.
அடுத்து பார்க்க போகிறது ஹிப்ஹாப் ஆதி. இவர் மியூசிக் போட்ட முதல் படம் ஆம்பளை. இந்த படத்தில் உள்ள எல்லா சாங்குமே சூப்பர் ஹிட் கொடுத்துருச்சு. அடுத்து இளையராஜா. அவர் மியூசிக் பண்ண முதல் படம் அன்னக்கிளி. இது சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து ஜிவி பிரகாஷ். அவர் மியூசிக் பண்ண முதல் படம் வெயில். இதில் உள்ள எல்லா சாங்குமே சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து பார்க்க போகிறது சந்தோஷ் நாராயணன். அவர் மியூசிக் போட்ட முதல் படம் அட்டகத்தி. இதுலேயும் எல்லா சாங்குமே சூப்பர் ஹிட் ஆச்சு. அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் படமே ஹிட் கொடுத்த ஹீரோயின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது நயன்தாரா. அவங்களோட முதல் தமிழ் படம் ஐயா. அடுத்து த்ரிஷா. இவங்களோட முதல் படம் மௌனம் பேசியதே. அடுத்து பார்க்க போகிறது தமன்னா. இவங்களோட முதல் படம் கேடி. அடுத்து பார்க்க போகிறது அனுஷ்கா. இவங்களோட முதல் படம் ரெண்டு. அடுத்து ஹன்சிகா. அவங்களோட முதல் படம் மாப்பிள்ளை. அடுத்து சமந்தா. அவங்களோட முதல் படம் பானா காத்தாடி. அடுத்து பார்க்க போகிறது ஸ்ருதி ஹாசன். அவங்களோட முதல் படம் ஏழாம் அறிவு. அடுத்ததா எமி ஜாக்சன். அவங்க நடித்த முதல் படம் மதராசப்பட்டினம். அடுத்தது டாப்ஸி. அவங்க நடித்த முதல் படம் ஆடுகளம். அடுத்து லட்சுமி மேனன். அவங்க நடித்த முதல் படம் சுந்தரபாண்டியன். அடுத்து பார்க்க போகிறது கீர்த்தி சுரேஷ். இவங்க நடித்த முதல் படம் இது என்ன மாயம். அடுத்து நஸ்ரியா. இவங்களுக்கு நேரம் தான் முதல் படம். அடுத்தது ஸ்ரீதிவ்யா. இவங்க நடித்த முதல் படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அடுத்து பார்க்க போகிறது அசின். இவங்க நடித்த முதல் படம் M Kumaran son of Mahalakshmi. இதோட எங்கள் லிஸ்ட் முடிஞ்சுச்சு. இதில் வேறு எதுவும் மிஸ் பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.